Praise Lord. இன்றைக்கி நாம் எந்த வசனத்துலேருந்து பார்க்கலான்னா, லூக்கா 22ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்துலேருந்து அப்படியே பார்த்துட்டு வருவோம். அதாவது தேவன் அந்த திருவிருந்து ராபோஜனத்தை குறித்து அங்கே பேசியிருக்காரு இல்லைங்களா? இப்போ பார்த்தோம்னா ராபோஜனத்தை அவங்க அந்த 12 சீஷர்களும் எப்படி சாப்பிட்டாங்க? ஆவியின் அனல் இல்லாதனால ஒரு பயத்தோட, இல்லை என்னமோ ஒரு சந்தேகத்தோட, எல்லா நாளும் செய்கிற போல இன்றைக்கும் தேவன் ஏதோ ஒன்று செய்கிறாரு அப்படின்னு சொல்லி அவங்க அப்படி சாப்பிட்டாங்க இல்லைங்களா? அப்போ ஆவியின் அனல் இல்லாததுனால அன்னைக்கு அந்த ராபோஜனம் எப்படி இருந்துச்சு? மெய்யான தேவன் இல்லை, அவர் தன் சரீரத்தை பிட்டு கொடுக்கறதுக்கு ஒப்பா இது பாருங்கன்னு சொல்லி ஒப்பு கொடுத்தாரு. ஆனால் அவங்க அந்த லூக்கா அதிலே பாருங்களேன், ஏன் அந்த அதிகாரத்தை எடுத்தோம்னா அந்த பாருங்க, அந்த ராபோஜனங்கிற அந்த விஷயம், அந்த மகா மகத்துவமான விஷயம் நடந்து முடிஞ்ச ஒன்று தங்களுக்குள்ளே யார் பெரியவர் என்று அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை இருந்துச்சு பாருங்க. அப்போது ஆவி இல்லை அவங்களுக்குள்ள. அதனால் மெய்யான தேவனாகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்காக பாடுபட்டு மரித்து உயிரோடு எழப்போறாருங்கிற அந்த ஒரு பெரிய என்ன சொல்லுவோம், வாழ்க்கையிலே யாருக்கு கிடைக்காத பாக்கியம் நடக்க போகுது, அதை குறித்து தான் அங்கே சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கு அடையாளமாக தான் அந்த ராபோஜனத்தை பற்றி பேசிகிட்டு இருக்காரு. ஆனால் அவங்க என்ன செஞ்சுட்டு இருந்தாங்க, தங்களுக்குள்ளே யார் பெரியவன் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பிரச்சனை பின்னாடி போயிட்டு இருந்துச்சு இல்லைங்களா? நான் வசனத்தில் மிக தெளிவாக போட்டிருக்கு பாருங்க. ஆனால் ஒரு நிமிஷம் நீங்கள் யோசிங்களேன், இன்றைக்கி எப்படி இருக்குது? அதே நிலைமையில தான் இருக்குது. அன்னைக்கு அவங்க ஆவிக்குள்ளே இல்லை. அன்னைக்கு அவங்க பந்தகோஸ்தி நாளில் ஆவியானவர் வந்து அவங்களுக்குள்ளே இறங்க வரைக்கும், அதுக்கு முன்னாடி வரைக்கும் பயந்தாங்க, ஓடி ஒளிஞ்சாங்க, மறுதளிச்சாங்க, எல்லாம் செஞ்சாங்க. அப்போ அவங்களுக்குள்ள ஆவி இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ரத்த சாட்சியாக மரிச்சாங்க இல்லைங்களா? அது உங்களுக்கு நல்லாவே தெரியும் இல்லைங்களா? அப்படி அதே மாதிரி வீடுகள் தோறும் அதை தேவன் அன்னைக்கு செஞ்சதை அவங்க ஒரு பெரிய விஷயமா எண்ணல. ஆனால் அதுக்கப்புறம் ஆவியானவர் வந்ததுக்கப்புறம் அவங்க வீடுகள் தோறும் அவங்க எவ்வளோ துக்கப்பட்டிருப்பாங்க. என் தேவன் எனக்காக ஜீவனை தந்த இப்படி தாயா பிட்டு கொடுத்தார். அது அவ்வளோ பயங்கரமாக இருந்துச்சு. இன்றைக்கி நாம் அப்படியா செய்கிறோம்? ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். அன்னைக்கு செய்ததை நினைவு கூறுங்கள் சொன்ன உடனே என்னமோ பேருக்கு பாரம்பரியமாக அப்படியே கண்டினியூவாக பண்ணின்னு இருக்கிறோமே தவிர அதில் என்ன ஜீவன் இருக்குன்னு நினைக்கிறீங்க? நடத்துகிறவங்ககிட்டயும் இல்லை, வாங்கிக்கிறவங்ககிட்டயும் ஜீவன் இல்லை. ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. அன்னைக்கு அவங்க எப்படி அப்பத்தை பிட்டிருப்பாங்க?
குற்றமுள்ள நெஞ்சு இருதயம் வெடிச்சிருக்கும்ல அவங்களுக்கு. அன்னைக்கு இயேசு கிறிஸ்து பிடும்போது நான் அதை உணராமல் போனேன். என்ன விஷயத்துக்காக அதை செஞ்சாருன்னு சொல்லி உணராமல் போனேன். ஏன் அவங்களுக்கு ஆவி இல்லை? அப்புறம் ஆவியானவர் அவங்களுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் எத்தனை வைராக்கியம், எத்தனை பரிசுத்தம், எத்தனை உண்மை. அப்போ அதை அவங்க நினைவு கூறும்போது எத்தனை வேதனைப்பட்டு நினைவு கூர்ந்தாங்க தெரியுங்களா? நீங்கள் தயவுசெய்து சபை குறிப்பு அந்த சரித்திரத்தை எடுத்து பாருங்கள். சும்மா இன்றைக்கி சபைகளில் ராபோஜனம் தராங்க சாப்பிட்றோம் அப்படிலாம் இருக்காதீங்க. ராபோஜனத்தோட மகத்துவமே தெரியல உங்களுக்கு. ராபோஜனத்தை ஏன் இன்றைக்கி சபைகளில் தராங்க தெரியுமா? நீங்கள் சர்ச்சுக்கு வரணுங்கிறதுக்காக தான். ஏன்னா நீங்கள் அங்கே வந்தால் தான் நீங்கள் காணிக்கை கொடுப்பீங்க. அவங்க மாதம் ஒரு கும்பலை காட்டுறதுக்கு அதுக்காக தான் வச்சுருக்காங்க. இல்லைன்னா அதையும் ஒழிச்சிட்டு இருப்பாங்க. ஏன்னா எதை உங்களுக்கு ப்ரீச் பண்ணுறாங்க நல்லா யோசிச்சு பாருங்களேன். இப்போது உங்கள்கிட்ட பரிசுத்தத்தை ப்ரீச் பண்ணால் நீங்கள் ஏன் பரிசுத்தத்தை பிடிச்சிக்க மாட்டேன்னு நினைக்கிறீங்களா? அவங்க என்ன சொல்கிறாங்க உங்களுக்கு? சபை கட்டணும், யார் உள்ளத்தில் ஏவப்படுகிறதோ அவங்க கொடுங்கன்னா நீங்கள் அத்தனை பேர் கொடுக்குறீங்க. அப்போ அவங்க அதைத்தான் உங்களுக்கு முன்னறிவிக்கிறாங்க. அவங்க அதைத்தான் உங்களுக்கு சொல்கிறாங்க. அவங்க தனக்கு தன்னுடைய சார்ந்தவங்களுக்கு நன்மைக்கு மட்டும்தான் அவங்க இன்றைக்கி ஊழியம் செய்கிறாங்க. 99% ஆஃப் ஊழியர்கள் இன்றைக்கி பிரபலமாக இருக்கிற ஊழியர், இன்றைக்கி பிரபலம் இல்லாத இருக்கிற ஊழியர்கள், நிறைய ஊழியர்கள். சரி, 99 வேணாம், 90 வச்சுப்போம். அப்போது அவங்க யாருடைய இருதயத்தில் ஏவப்படுகிறதோ அவங்கெல்லாம் இதை கொடுங்க அதை கொடுங்கணும். எத்தனை பேர் கொடுக்குறோம்? ஐயா நான் இதை என்னமோ சொல்கிறேன்னு நினைக்கிறாங்க. நானும் ஒரு சபையில் இருந்தேன், சரிங்களா? 1000 2000 இல்லை, 10,000 15,000 5,000ன்னு அள்ளி கொடுத்துருக்கேன். என் பொண்டாட்டி தாலி முறுக்குன்னு இந்தான்னு எடுத்து போட்டு கொடுத்துருக்கேன் சபைக்காக. ஸோ அதெல்லாம் செஞ்சுட்டு வந்து தான் நான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். ஏதோ யாரையோ ஏதோ பேசணுங்கிறதுக்காக இல்லை. அதிலெல்லாம் தேவன் மகிமைப்படவே இல்லைன்னு என் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் அனுபவிச்சு அனுபவிச்சு தான் நான் உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். அப்போது எதை ஊக்குவிக்கிறாங்க தெரியுங்களா? இதைத்தான் ஊக்குவிக்கிறாங்க சபையில் இருக்கிற ஊழியர்கள். அதாவது நீங்கள் சொல்லிக்கிற அந்த பரிசுத்தவான்கள். எதை பணத்தை கொடுங்க, இருக்கு, அதை கொடு, இதை கொடு, இது இப்படி கொடு, இப்படி கொடு, நான் சொல்கிறத கேளு, எனக்கு நீ நாயை போல வச்சுருக்காங்க. இதுதான் உண்மை. அப்போது இதை சொன்ன உடனே உங்களால் செய்ய முடியுதுன்னா பரிசுத்தத்தை குறித்து சொன்னால் ஏன் உங்களால் செய்ய முடியாது? ஏன்னா அவங்க பரிசுத்தத்தை குறித்து சொல்லலை. ஏன்னா பரிசுத்தத்தை குறித்து சொன்னால் முதல்ல அவங்க பரிசுத்தமாக இருக்கணும். அப்போ ராபோஜனங்கிற அது சாதாரண விஷயம் இல்லை. இன்றைக்கி அது ரொம்ப சாதாரணமாயிடுச்சு. அபாண்டமாய் சாப்பிடுகிறவன் மரிச்சு போவான். நாங்கள் எத்தனையோ வாட்டி நானே அபாண்டமாக சாப்பிட்ருக்கேன். ஏன் அதில் ஒரு பரிசுத்தமே இல்லை. அது இன்றைக்கி அதை உணரும் போது தான் ஐயோ என்னை காத்த தேவனே எனக்கு. அப்போ என்ன சும்மா ஒரு அப்பத்தை போட்டு காதில் முணு முணு முணுன்னு என்ன அது?
எப்படி யோசிச்சு பாரு, அவங்க எப்படி அப்பத்தை பிட்டாங்க, அது அந்த ஃபார்மேட்டே மாறி போயிட்டு நாம் இதுக்கு பழக்கப்பட்டுட்டோம். இதுதான் நிஜம்னு சொல்லி நம்ம வாழ்கிறோம். இப்படி கிடையாது. அப்போ உண்மையில தேவன் ராபோஜனத்துடைய மகத்துவத்தை எப்படி வச்சிருந்தாருன்றதே தெரியாமல் போச்சு. அந்த காலத்தில் வீடுகள் தோறும் ஏன் பிட்டாங்களாம்? அப்போது அன்னைக்கு அவங்க பார்க்கல இயேசு கிறிஸ்து தன் ஜீவனை எப்படி கொடுத்தாருன்றது. அல்லேலூயா. அப்போ அவங்களுக்கு அதை புரிய வைக்க தான் இப்படி தான் ஒரு அப்பத்தை எவ்வளோ ஈஸியாக போட முடியுதோ, ஒருவராலும் தொட முடியாத, ஒருத்தர் நெருங்க முடியாத தேவன் தன் சரீரத்தை நமக்காக ஜஸ்ட் லைக் that புட்டு கொடுத்தார். பிச்சுக்கோங்கடா. ஒருத்தர் காரி துப்பினான், நினைக்கும் போது வேதனையா இல்லை? ஒரு ரோம சேவக காரி துப்பினான், தலையில் குட்டினான், யாரு கண்டுபிடின்னு சொல்கிறான். எத்தனை பரியாசம் பண்ணாங்க தேவனை. அப்போது அதை நம்ம புரிஞ்சுக்கணும். யாருக்காக அதை செஞ்சார்? நம்ம ஒவ்வொருத்தருக்காக. எப்படி ஒரு அப்பத்தை ஜஸ்ட் லைக் that போட முடியுதோ, நெருங்கவே முடியாத தேவன் பரிசுத்தத்திலே பரிசுத்தம் பரிசுத்தம் பரிசுத்தம், பரிசுத்தமாக இருந்தால் பக்கத்தில் கூட போக முடியாது பாவி, இல்லையா? அப்படிப்பட்ட பரிசுத்தரை ஒன்றுமே அது அசால்ட்டாக பிச்சு போட்டாங்க. அதைத்தான் நம்ம ஒவ்வொரு நாளும் யாருக்காக அதை செஞ்சார்? நமக்காக. அவரோட ரத்தம், வெளியேறப்பட்ட ரத்தத்தை சும்மா அப்படியே என்ன சொல், கொஞ்சம் கிளிய உடம்ப எல்லா இடத்தையும் கிழிச்சு ரத்தமே இல்லாத போகிற அளவுக்கு சுத்தமாக சிந்த வச்சார். சிந்தி நமக்காக. அதனால தான் அதை தான் நீ குடி, அந்த ரத்தத்தை தான்டா நீ குடிக்கிற அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் சொன்னார். இன்னைக்கு அன்னைக்கு அதை தான் செஞ்சு காமிச்சாங்க. அதனால தான் பக்தி விருத்தி குடி சபைகளில் மக்கள் சேர்ந்தவன்னு இருந்தாங்க. சேர்ந்தவங்கெல்லாம் பரிசுத்தமா பரிசுத்தமாக பரிசுத்தமாக இருந்தாங்க. அல்லேலூயா. இன்னைக்கு அப்படி இருக்கிறோமா? இன்னைக்கு சபையில் சேர்றவங்கெல்லாம் பரிசுத்தமாக இருக்கிறாங்களா? யோசிச்சு பாருங்களேன். சபையில் எதை முக்கியத்துவம் படுத்துகிறாங்க? ஊழியக்காரங்க தங்களை பெரிய பரிசுத்தவான்களாகவும் விசுவாசிகளை ஒன்றுமில்லாதவங்களாம் முக்கியத்துவப்படுத்துகிறாங்க. விசுவாசிங்க அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்க, ஜெபம்னா இவங்க மட்டும்தான் பண்ணி இவங்களுக்கு தான் அற்புதம் நடக்குது, வேறு யார் ஜெபம் பண்ணால் அற்புதம் நடக்காதுங்கிற மாதிரியே சொல்கிறாங்க. வேதத்தில் இருக்கிற விஷயங்களை அப்படியே கோட்டை விட்டாங்க. இப்போ பாருங்கள், ராபோஜனத்தை எடுத்துக்கிறாங்க. ஏன் நான் திரும்பவும் சொல்கிறேன், ஏன் ராபோஜனத்தை நீங்கள் விடாமல் வச்சுருக்காங்க தெரியுங்களா? அப்போ தான் சபை கூடுவாங்க, மக்கள் அங்கே வருவாங்கங்கிறதுக்காக தான் வச்சாங்க. இல்லைன்னா அது கூட எடுத்துருவாங்க. நான் சொல்கிறது உங்களுக்கு விஷயம் சாதாரணமாக தெரியல, சிந்திச்சு பாருங்கள். இன்றைக்கி அயோக்கியத்தனம் தான் நடந்திருக்கு. இப்போ அதே அதிகாரத்தில் நீங்கள் நல்லா பாருங்கள், அதே அதிகாரத்தில் 22ஆம் அதிகாரத்தில் பாருங்கள், அவங்க சண்டை போட அவங்களுக்குள்ள வாக்குவாதம் வந்துச்சு, யார் பெரியவன். அப்போ எவ்வளோ தெளிவாக சொல்கிறார் பாருங்க, 26ஆம் வசனத்தில், உங்களுக்குள்ளே அப்படி இருக்கக்கூடாது, உங்களில் பெரியவன் சிறியவனைப் போலவும் தலைவன் பணிவிடைக்காரனைப் போல இருக்க கடவன். எவ்வளோ தெளிவாக சொல்லிட்டார். இன்னைக்கு யார் இருக்கா அப்படி? ஒரு நிமிஷம் யோசிச்சு பாரு, எந்த பாஸ்டர் எந்த ஊழியக்காரப்பா பணிவிடைக்காரன் மாதிரி இருக்கான்? அவரை நெருங்கி அவரை தொட்டாலே அவர் அப்படியே பத்திக்கிறாரு இல்லை, அப்படி எரிச்சல்ல, நீ எப்படி என்னை இப்படி சொல்லலாம், நீ அப்படி பணிவிடைக்காரன்னா எப்படி இருக்கணும், ஏய் வா அப்படின்னா வர வந்து பணிவிடைக்காரன் இல்லையா? நான் இன்னைக்கு மாற்றிட்டாங்க, எல்லா விஷயத்தையும் மாற்றிட்டாங்க. கர்த்தருடைய ஊழியக்காரர் எப்படி இருக்கணுங்கிறதே மாற்றிட்டாங்க. அதனால் அது இன்னைக்கு மாற்றினதுனால நீங்கள் அதை தான் நம்பிட்டு வாழ்றீங்க. ஏன்னா உங்கள் இருதயம் அவங்க அதை குடு இதை குடுன்னா கொடுக்குது.
மாறாமல் கொடுக்குது. அவங்க பரிசுத்தம், பரிசுத்தம், பரிசுத்தம் சொல்லி கொடுத்தா நீங்களும் பரிசுத்தமாக மாறி இருப்பீங்க. அவங்க உங்களுக்கு பரிசுத்தத்தை குறித்து சொல்லியே தரல. இயேசு கிறிஸ்துவை பிடிச்சிக் கொள்ளுங்கள். எப்படி பிடிச்சிக்கிறது? இயேசு கிறிஸ்துவை பிடிச்சிக்கிட்டா என்னென்ன செய்யணும்? பரிசுத்தமாக இருக்கணும், பொய் பேசக்கூடாது, ஏமாற்றக்கூடாது, விட்டு தரணும், நமக்கு விரோதமாக பேசுகிறவனை மன்னிக்கணும், நமக்கு அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கள கூட இணக்கமாக இருக்கணும், முடிஞ்ச வரைக்கும் இணக்கமாக இருக்கல, தள்ளி வந்துடணும், குறை பேசக்கூடாது, பொறாமப்படக்கூடாது, ஏமாற்றக்கூடாது, வஞ்சிக்கக்கூடாது, விட்டு கொடுக்கணும், அமைதியாக போகணும். குடும்பத்தில், சொந்தக்கார மத்தியில், பக்கத்தில், வேலை செய்கிற இடத்துல, எல்லார்கிட்டையும் எப்படி இருக்கணும்? கர்த்தர் சொன்னார்ல, நான் உன்னோடு இருக்கிறேன், என்னை விட உனக்கு வேறு என்ன வேணும் இல்லையா? அதுதானே தேவன், அவர் தானே தேவன், அப்படிப்பட்டவர் தானே தேவன். அப்போ அவரை நமக்குள்ள சொந்த ரட்சகரை ஏற்றுக்கிட்டு நாம் எப்படி வாழ்கிறோம்? ஏன்னா நமக்கு அவைகளை சொல்லித் தரல. ஆனால் ஆதி கிறிஸ்துவத்தில் சொல்லி கொடுத்தாங்க. பவுல் ஐயா, பேதுரு ஐயா எல்லாரும் அப்பம் பிழும்போது இப்படித்தான் நமக்காக ஜீவனை கொடுத்தார் தேவன். அதனால் நீங்கள் அவரை பிடிச்சிக்கிற நீங்கள் உண்மையும் உத்தமமாக இருங்க. யார் கொடுத்தது? இந்த உலகத்தை படைச்சவர் கொடுத்தாரு நமக்காக, நம்ம பாவத்திலிருந்து மீட்க. இப்போ நீங்கள் மீட்கப்பட்டுட்டீங்க, அப்போ திரும்பி பாவத்துக்குள்ளே போகாதீங்க. அப்போ பாவத்துக்குள்ளே போகாமல் இருக்கணும்னா நீங்கள் பரிசுத்தமாக இருங்க, பரிசுத்தமாக சிந்திங்க, பரிசுத்தமாக பேசுங்க. பரிசுத்த முத்தத்தினோட இல்லை சொன்னாங்க இல்லையா, எல்லாரும் பரிசுத்தமாக இருங்க. அதில் கேடு உள்ளவங்கள அப்படியும் பிசாசு தொட்டு இல்லைங்களா, கேடு உள்ளவங்களாம் அதுலேயும் இருந்தான். இன்றைக்கி பிசாசு தொட்டு கேடு உள்ளவன் தான் இன்றைக்கி நிறையா இருக்கான். அன்றைக்கி கொஞ்சோண்டு இருந்தான், இன்றைக்கி நிறைய இருக்கான். அதனால தான் வேதத்தில் அங்கங்கே குறிப்பிட்டிருக்கு. இன்றைக்கி அதுதான் நடக்குது. இன்றைக்கி எத்தனை ஊழியர்கள் வேலைக்காரனை போல இருக்கிறாங்க. இருக்கணும், இருந்தே ஆகணும். எத்தனை ஊழியர்கள் அன்னைக்கு இருந்த ஊழியர், அவர் எலிசா சொல்கிற இதுவா சமயம்னு கேட்குறாரு இல்லையா? இதுவா சமயம்னு கேட்குறாரு. பணம் சம்பாதிக்க இதுவா சமயம்னு கேட்குறாரு. எப்போ? இப்போ கடைசி காலம் ஏன் முடிய போகுது, உண்மையிலே முடிய போகுது. இன்னும் என்ன சொல்கிறது, அப்படி நான் கடந்துட்டு இருக்கு. டொனால்ட் ட்ரம்ப் ஆட்சி வந்து அவர் முடியறதுக்குள்ளேயே ரகசியம் வந்துடும் போல இருக்கு. அப்போ இப்போ போய் சொல்லாமல் எப்போ சொல்ல? இப்போ அப்போமே சொன்னாங்க இதுவா சமயம். அப்போ இது இப்போ உட்காந்து விஸ்தாரமாக பல கோடிக்கு சபைகள் போடுறோம், வாங்க வாங்க வாங்க. புற்றீசல் போல தேவன் யாரை எழுப்பினார்? இன்னைக்கு ஒரு தெருவுக்கு ஒரு சர்ச் இருக்கே, தேவனால் எழுப்பப்பட்டதா? சபைகள் தோறும் வாங்க சொல்ல, எது சபை? இன்னைக்கு தெருவுக்கு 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 சபை வச்சுட்டு இந்த சபைக்கு போகக்கூடாது, அந்த சபைக்கு போகக்கூடாது, அவர் இவர்கிட்ட பேச மாட்டார். இது தேவன் விரும்புகிறதா? தேவன் இதில் மகிமைப்படுவாரா? புறஜாதிகள் இன்னைக்கு அசிங்கமாக கேவலப்படுத்துறதுக்கு யார் காரணம்? இன்றைக்கி இருக்கிற ஊழியர்கள் தானே, இன்றைக்கி இருக்கிற விசுவாசிகள் தானே. நீங்கள் பேசணுமா இல்லையா? பரிசுத்தமாக இருக்கிறவன் எப்படி பக்கத்து சபைக்கு பேசாமல் இருப்பான், பக்கத்து சபைக்கு போகாமல் இருப்பான்? ரெண்டு சபைக்கு எதுக்கு ரெண்டு சபை? ரெண்டு பேரும் ஒரே சபை. சகோதரர்கள் ஒருமித்து வாசம் செய்வது தான் எத்தனை நன்மை, எத்தனை இன்பமாக இருக்குது. அப்போ இவர் அங்கே இருப்பார், இவர் இங்கே இருப்பார்னு எப்படி?
அத்தனை மாய்மாலங்க. தயவு கூர்ந்து புரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு சபைங்கிறதே மாய்மாலத்துக்குள்ளே தான் இருக்குது. ஏன்னா இது கடைசி காலம். அது வசன ஸ்திரீயால் கறைப்படாதவனே, எந்த ஸ்திரீயை சொல்கிறாரு? சபைங்கிற இந்த ஸ்திரீயால் கறைப்படாதவனே பரலோகம். வெளிப்படுத்தும் விசேஷத்தை எடுத்து போய் பாருங்கள். கடைசி காலத்தில் எதை சொல்லியிருக்கிறாருன்னு. இன்னைக்கு அவ்வளோ அயோக்கியத்தனம் சபைகள் இருக்குது. திருவிருந்துங்கிற ஒரு பேருக்கு வச்சுருக்காங்க. அந்த திருவிருந்து எடுக்கிற நீங்கள், நானும் நீங்களும் எப்படி இருக்கணும்? இயேசு கிறிஸ்துவின் சரீரத்தை பிட்ட அந்த பயங்கரமான ஒரு காரியத்தை நம்ம வாழ்க்கையில் உணரும்போது எப்படி திருவிருந்து எடுத்துகிட்டு வீட்டுக்கு போயிட்டு அதே பொய் சொல்ல முடியும், அதே ஏமாத்து காரியத்தை செய்ய முடியும்? அப்போ திருவிருந்தை சும்மா உங்களுடைய அந்த மாம்சத்தை அப்படி சும்மா அப்படி அசைக்கிறதுக்கு தான். அப்படி இருதயத்தில் இல்லை. அன்னைக்கு ஆவியானவர் இல்லாத போது இருந்தால் மாதிரி தான் இன்றைக்கி இருக்கிறோம். இப்போ உங்களுக்குள்ள ஆவியானவர் இருக்காரா இல்லையா? அன்றைக்கி ஆவியானவர் இல்லாதனால அவர் பிட்டு கொடுத்த உடனே போயிட்டு அவன் காட்டி கொடுக்க போயிட்டான். இவங்க யார் பெரியவன்னு சொல்லி போட்டி போட்டுக்கிட்டாங்க. பேதுரு போய் மறுதளிச்சிட்டார். இல்லை மற்றவங்கெல்லாம் பிரிஞ்சு ஓடி போயிட்டாங்க. இன்றைக்கி எப்படி இருக்கும்? அதை விட மோசமாக தானே இருக்கும். ஆனால் அன்றைக்கி ஆவியானவர் பொழியப்படலை. இன்றைக்கி ஆவியானவர் பொழிஞ்சு இன்றைக்கி இருக்கிறாரு. மறுபடியும் இன்னொரு பெந்தகோஸ்தே நாள் வரணுங்களா நமக்கு? ஆவியானவர் நமக்குள்ளே இருக்கிறாரு. அப்போ ஆவியானவர் இருந்து அவர் செயல்படாமல் நாம் செய்கிற அக்கிரமம் தான் இதெல்லாம். இன்றைக்கி ஊழியர்கள் அதை தான் செஞ்சுட்டு இருக்காங்க. ஏன் ஆவியானவர் செயல்பட்டால் அவங்களுடைய காரியங்கள் எல்லாம் வெளிப்பட்டுரும். அவங்கெல்லாம் அயோக்கியத்தனம் மாய்மாலம் செய்கிறாங்கன்னு தெரிஞ்சிடும். அதனால தான் உங்களை அந்த அளவுக்கு போக விடாமல் பார்த்துக்கிறாங்க. வருகையில் எடுத்துக்கொள்ளப்படணும்னா ஆவியானவரை உங்கள் இருதயத்தில், உங்கள் சிந்தனையில், உங்கள் பேச்சில், உங்கள் செயலில் முழுமையாக ஆளுகை செய்ய விட்டுருக்கணும். அப்போந்தான் நீங்கள் பரலோகம் போக முடியும், ரகசிய வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட முடியும். ஆவியானவர் சொல்லுவார், இவங்கெல்லாம் என் பேச்சை கேட்டு எனக்குள்ளே நான் அவங்களுக்குள்ளே இருக்கும்போது அவங்க உண்மை உத்தமமாக என்ன ஆளுகை செய்ய விட்டாங்கன்னு அங்கே போய் சொல்லும்போது தான் நீங்கள் ரகசிய வருகையில் எடுத்துக்கொள்ளப்படுவீங்க. தயவு கூர்ந்து உணர்வடைங்க, தயவு கூர்ந்து உணர்வடைங்க. உங்களை வஞ்சிக்கிறது வேறு யாருமே இல்லை. பொய்யும் பித்தலாட்டமும் இன்றைக்கி இருக்கிற பிரபலமான பல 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 ஊழியர்கள் தான். பரிசுத்தத்தை குறித்து உங்களுக்கு சொல்லி கொடுத்தா ஏன் நீங்கள் புடிச்சிக்க மாட்டீங்க? இன்றைக்கி காணிக்கை கொடுத்து சொன்ன உடனே நீங்கள் அள்ளி கொடுக்குறீங்கல்ல. இன்றைக்கி அவங்கெல்லாம் வசதியாக இருக்காங்க. இன்றைக்கி எத்தனை பேர் வசதி இல்லாம அதை ஏழைக்கு கொடுக்க வேண்டியது தானே. தரித்திர அந்த அம்மா ஒரு அம்மா கொண்டு வந்து உடைப்பாங்கல்ல வெளியேறப்பட்ட தைலத்தை. அப்போ சொல்ல தரித்திரர் உங்கள் கூட இருக்கிற நீங்கள் அவங்களுக்கு கொடுங்கன்னு சொன்னார். ஏன் கொண்டு போய் அவங்களுக்கு கொடுங்க, தரித்திரத்துக்கு கொடுங்க. தேவன் உங்களை ஆசீர்வதிக்கிறாரா இல்லையா பாருங்க. சபைக்கு கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது. சபையை தேவன் கொடுத்தாருன்னா தேவன் சபைக்கு கொடுப்பார். நீங்கள் ஏன் கொடுக்குறீங்க? போய் தரித்திரத்துக்கு கொடுங்க. அந்த தரித்திரம் கிறிஸ்துவை ஏற்றிட்டு அவங்க வருவாங்க, அவங்க மேன்மை அடைவாங்க. தயவு கூர்ந்து செஞ்சு பாருங்க, சிந்திச்சு பாருங்க. நீங்கள் சொல்ல தேவன் சபைக்கு கொடுக்க, இன்னைக்கு தேவன் சபையில் இருக்கிறவங்க யாரும் தேவனை முன்ன வச்சு இல்லை, சரிங்களா? தேவன் அந்த சபையை ஏற்படுத்துவார். ஆனால் தேவன் ஒரு நாளும் குறைவுபடாமல் பார்த்துப்பார். நாம் குடுன்னு கேட்கவே வேண்டாம், ஆட்டோமேட்டிக்காக கொடுக்க வைப்பார். அது தெரிஞ்சுக்கோங்க, தயவு கூர்ந்து புரிஞ்சுக்கோங்க. உங்களை நல்லா ஏமாத்துறாங்க. உங்கள் இருதயத்தை தேவ சமூகத்தில் செலுத்துங்க. நீங்கள் முழங்கால் படி போட்டு ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்கள் மூலமாக மகிமைப்படுவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நிச்சயமாகவே நீங்கள் உணர்வடைவீங்க, பரலோகம் வந்து சேருவீங்க. இன்றைக்கி மாய்மாலம் செய்கிறவங்களை விட்டு தயவு கூர்ந்து பின்னாடி வாங்க.
திருவிருந்து அப்படிங்கிறது தயவு கூர்ந்து ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்க. அது அவ்வளோ பயங்கர புனிதமான அற்புதமான காரியம். இன்னைக்கு நாம் அந்த திருவிருந்தை எப்படி எவ்வளோ அனாவசியமாக எடுக்கிறோம் இல்லைங்களா? சும்மா திருவிருந்து கொடுக்குறவங்க எப்படிப்பட்டவங்களா இருக்காங்க யோசிச்சு பாருங்கள். அவங்களுக்குள்ள பொறாமை, போட்டி, பெருமை, மேட்டிமை, மாய்மாலம் இதுதான் இருக்குது. பரிசுத்தத்தை குறித்து பேசுறதுக்கு அது சும்மா அந்த நிமிஷம் முட்டி போட்டு ஜெபம் பண்ண அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. யாரை ஏமாத்துறாங்க? உண்மையிலேயே உங்களை தான் ஏமாத்துறாங்க. நிஜமாவே பரலோகத்துக்கு தகுதி இல்லாத சபைகள் தான் இன்றைக்கி பல பெருகி இருக்குது. தயவு கூர்ந்து நம்புங்க. நீங்கள் தயவு கூர்ந்து விழிச்சுக்கோங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Praise Lord.